ஒரு குட்டி பையன் வந்து இதை கொடுத்தான். பட் கூட்டத்தில் அவனை தள்ளிட்டாங்க பாவம். அவன் இருந்தான்னா அவனை ரொம்ப ஆசையா வந்தான்.
என்ன போட்டிருக்கானே?
The best singer of my heart, I love hiphop Tamizha. என்ன நடந்தாலும் பிளேலிஸ்ட். அங்கதான் இருக்கானா? கூப்பிடுங்க அவனை உள்ள.
அவனை வாசலுக்கு வாசலுக்கு உள்ள.
பாவம், அவனை தள்ளிட்டீங்க வெளில. வாடா வா, விடுங்க விடுங்க ப்ளீஸ் விடுங்க. வாடா வாடா.
சின்ன வயசுல ஜீவா பார்த்த மாதிரி இல்ல. சந்தோஷமா இருக்கியா கண்ணா? ஏதாவது பேசுறியா? ஏதாவது சொல்லுமா?
எதுக்குடா இதை கொடுத்த எங்கிட்ட? அந்த கூட்டத்துல வந்து தள்ளிட்டாங்களா அவனை? இல்ல, ஓகே தான். உன் கையை மட்டும்தான் என்னால பிடிக்க முடிஞ்சது, அதுக்குள்ள உன்னை தள்ளிட்டு போயிட்டாங்களா? நீ இவ்வளவு கூட்டத்துக்குள்ள அப்படி வரக்கூடாது என்ன, சரியா? சரி, உன் பேர் என்ன? வா இங்க வா வா வா. சரி, ஓகே.
நீ ஏதோ கேள்வி கேட்கறியா? நீயே ஸ்டார்ட் பண்ணிடுறியா ஃபர்ஸ்ட் கேள்வியா?
ஏன்பா கேள்வி கேக்குறீங்க? இவர் பாடுற பாட்டெல்லாம் ஹிட் தானேப்பா, என்னத்துக்குமா இவரை கேள்வி கேட்க?
ஏய், அவங்கள நம்ம தப்பா கேட்க போறது இல்ல. என்ன பண்ண போறோம், எதுக்கு வந்திருக்கோம்? வா இங்க உட்காரு, வா இங்க உட்காரு. ஆளா.
ஆல்ரைட், இங்க வந்திருக்க எல்லாருக்குமே வந்து வெரி குட் ஈவினிங். குறிப்பா இங்க வந்திருக்கிற நம்ம கண்டிப்பா ரிட்டர்ன் ஆஃப் the champion மச்சி சொல்லக்கூடிய ஹிப் ஹாப் தமிழ் ஆதி.
முதல்ல நன்றி. முதல்ல அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இவ்வளோ அன்பு எதிர்பார்த்தேன், பட் இது ரொம்ப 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 நன்றி. Thank you, thank you for supporting me. ரொம்ப நன்றி, நன்றி. உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. எனக்கு வணக்கம் சொல்ல வர மாட்டேங்குது, நன்றி சொல்ல தான் வருது. இவ்வளோ இவ்வளோ அன்பை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you, thank you, thank you for taking your time out and coming to see me. மிக்க நன்றி, மிக்க நன்றி. அண்ட் பத்திரிகை துறை, மீடியா துறை சார்ந்த நண்பர்கள் இருக்கீங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, ஏன்னா ரொம்ப அன்பு, அதனால வந்து அன்புனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால thank you, thank you, thank you, thank you for being there. Thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஓகே, நான் நின்னே பேசுகிறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீங்கள் பேசுறது தெரியும். Okay, thank you, thank you.
Okay, நம்ம ஆதினா வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணியாச்சு. அண்ட் வந்து அடுத்ததா வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இங்க பாசிபிள் ஆக்குன நம்ம மாஸ்டர் ப்ரொடக்ஷன்ஸோட CEO, ladies and gentlemen, put your hands together, the CEO of Master Productions, Mr. Parthiban. And இவர் இல்லைன்னா இவ்வளவு சூப்பரான ஈவெண்ட் வந்து நம்ம இங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்க முடியாது. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி.
இதெல்லாம் ஆனா? இதெல்லாம் ஆன், இது எல்லாமே ரெக்கார்ட் ஆகுதா? ஓ, அப்போ உட்காந்து பேசுறது தான் கரெக்ட். Okay done.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இங்க மேஸ்ட்ரோ ப்ரொடக்ஷன்ஸோட முதல் ஷோ ஸ்ரீலங்காவில் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே, நின்று பேச.
உலகம் பூரா நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ரீலங்காவில் முதல் ஷோ பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டோம். அது வந்து ஆதிக்கோட ஹிப்ஹாப் தமிழா ஷோ பண்ணுறதுக்கு தான் எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சப்போர்ட்டை கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த மாதம் 5ஆம் தேதி ஷோ நடக்குது, எல்லாரும் கண்டிப்பாக வரணும். உங்களை எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு வேற லெவலில் ஒரு இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஷோவாக இருக்கும். எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you very much.
அதுதான் அதுதான்.
அதுதான். ஸோ வந்து நீங்க நிறைய கான்சர்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்க வந்து அந்த டைம்ல 2005லேயே ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூர்ல இருந்து ரெண்டு பேர் கிளம்பி வந்து சென்னையில வந்து ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட் உருவானதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு பேர் வந்து வேர்ல்டு ஓவர் போயிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து அது கண்டிப்பா வந்து அன்இமேஜினபிள் சாதாரணவங்களுக்கு. நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய கான்சர்ட் பண்ணிருக்கீங்க. இந்த ரிட்டர்ன் ஆஃப் the dragon வச்சு மற்ற கான்சர்ட்ல இருந்து எவ்வளவு வித்தியாசப்படுது and what is the theme of the concert?
பொதுவாக இது வந்து கான்சர்ட்னா அப்படி உட்காந்து, பொதுவாக தமிழில் ஒரு மியூசிக் டைரக்டரோட கான்சர்ட் இல்லை இது.
ஆமா.
இது வந்து ஒரு அண்ணனா என் தம்பிங்களுக்காக, என் தங்கச்சிங்களுக்காக பண்ணுற கான்சர்ட்.
ஸோ இது வந்து உட்காந்து இல்லை நின்று வேற ரீசன்னா அப்படிலாம் இருக்காது. இறங்குனா சும்மா வெடிச்சு வைப் தெரிக்கும். அதான் இந்த கான்சர்ட்டோட ஐடியாவே. So return of the dragon வச்சு வேர்ல்டு டூர் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் லெக் முடிஞ்சுது. போன வருஷம் ஆரம்பித்தோம், ஃபர்ஸ்ட் லெக் ஓவர். கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாடுகள் முடிஞ்சு செகண்ட் லெக்கில் சிங்கப்பூரில் செகண்ட் லெக் ஆரம்பித்தோம் மெஸ்ட்ரோ ப்ரொடக்ஷன்ஸ் கூட. இன்னைக்கு ரெண்டாவதாக சிங்கப்பூர் முடிச்சுட்டு அப்படியே நேராக ஸ்ரீலங்கா. ஸோ இலங்கைக்கு வந்தது எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. ஸோ இது வந்து ஒரு ஃபார்மலான கான்செப்டாக இருக்காது. இது ஒரு மியூசிக், இங்கே மியூசிக்கை தாண்டி இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அப்படி தான் இதை வடிவமைச்சிருக்கோம். So return of the dragon மச்சிங்கிறது வந்து இந்த வேர்ல்ட் டூரில் வந்து இது ஒவ்வொரு நாட்டிலையும் இது நடந்துகிட்டே வருது. இதை ஒரு முறையில் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். 3 மணி நேரம் இருக்குன்னா 3 மணி நேரமும் வந்து இப்போ நடுவில் யாரும் வந்து பாடுற அதெல்லாம் இருக்காது. 3 மணி நேரமும் நான் தான், என் கூட பாடுற கெஸ்ட் ஆர்டிஸ்ட் யாருன்னா நீங்க தான். ஸோ இப்படி தான் இருக்கும் என் கான்சர்ட்டு. ஸோ வந்து ஆல்ரெடி வீடியோஸ் நெட்லலாம் பார்த்துருக்கலாம், நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து just it's not just about music. Return of the dragon வச்சு வடிவமைச்சதே இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வடிவமைச்சிருக்கோம். வந்து பாருங்க, நானே சொல்லக்கூடாது, வந்து பாருங்க, வர மாதிரி இருக்கும்.
ஓகே, அண்ட் வந்து இப்போ நீங்க வந்து நிறைய பாட்டெல்லாம் பண்ணிருக்கீங்க பயங்கரமா. வந்து குறிப்பா வந்து சிங்கிள் பசங்களுக்காக நீங்க பண்ண பாட்டெல்லாம் பாதி பேர் ராத்திரி அதான் கேட்டே தூங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்கு. ஸோ இந்த செட் லிஸ்ட் எப்படி இருக்க போகுது?
இது செட்லிஸ்ட்டை தாண்டி இது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு என்னோட செட்லிஸ்ட் நான் இந்த இதுக்கு என்னன்னு சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா அது அங்கே வந்தால் தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுமையாக ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக பயங்கர வைப் இருக்கும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டியும் என்னோட நண்பர்களுக்காக, ஏன்னா வந்து வெறும் கனவு மட்டும் வச்சுக்கிட்டு வந்த ஊர்ல இருந்து கிளம்புன 2 பசங்க நாங்கள். ஸோ எங்களை இன்னைக்கு உலகம் பூரா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறது உங்களோட அன்பு தான். ஸோ பாடலை தாண்டி அன்பு நிறைய இருக்கும். ஸோ செட்லிஸ்ட்ல வந்து it's not just dance, singing, அதெல்லாம் தாண்டி செட்லிஸ்டாவே பாடல்களாவே உங்களோடு நான் இணைந்து கொள்ளக்கூடிய, நீங்களும் என்னோட சேர்ந்து பாடி சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய உள்ள இருக்கும். ஸோ இதுதான் இப்போதைக்கு நான் இவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நான் எல்லாம் சொல்லான்னு வந்தேன், பட் இதை பார்த்த உடனே வந்து வேணாம், இதை அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் பயங்கரமா இருக்கும்.
முடிவு பண்ணிட்டோம்.
அண்ணா, லைக் இப்போ வந்து நீங்க நிறைய தமிழ் கண்ட்ரீஸ்ல போய் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. இது எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ற ஒரு ஃபேக்டரா அந்த ஷோல இருக்குன்னா அது என்னவா இருக்கும்?
தமிழ் தான், தமிழ் தான் அதோட இருக்குது.
சூப்பர்.
அதாவது நிறைய நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப பிசிக்ஸ் டீச்சர் சொல்லுவாங்க, தமிழ்ல மார்க் எடுத்து என்னப்பா யூஸுமாங்க. அப்ப வந்து அதான் இந்த மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எங்க ஊர்ல அப்படி, இங்கே அப்படிதானா இந்த மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் மார்க் எடுக்கணும் அந்த மாதிரிலாம். அப்ப நான் யோசிப்பேன், தமிழ்ல வந்து இது பண்ணி என்னப்பா என்னப்பாம்பாங்க. பட் நீங்க எனக்கு வந்து என்னை உலகம் பூரா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறதே என் தமிழ் தான். ஸோ அதனால என்னை இவர்களோடு இணைக்கக்கூடிய அந்த பாலமும் தமிழ் தான். நான் பெறும் இந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் காரணமும் தமிழ் தான். ஸோ அதனால என்னை இணைக்கக்கூடிய பாலமே தமிழாக தான் இருக்கும்.
அண்ட் வந்து நீங்க சொன்னது ரொம்பவே கரெக்டா. ஏன்னா வந்து ஹிப்ஹாப் தமிழா அப்படின்றது வந்து வெறும் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைனா வந்து ஒரு ஆக்டர் டைரக்டர் கிடையாது. அதை தாண்டி அது ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க அந்த டைம்ல வந்து நீங்க போட்ட விதை இப்போ வந்து ஒரு வெளிச்சமா அவங்க முன்னாடி இருக்குது. அண்ட் நம்ம ஊர் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்ரீலங்கால இருந்து அவங்களோட லவ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எந்த ஆர்டிஸ்ட் வந்தாலும் அதை சொல்லுவாங்க. நீங்க அந்த லவ் ஃபீல் பண்றீங்க. How do you feel the love? How do you feel the difference?
இல்லை, நான் ஒரு இது நான் பொதுவாக சொன்னதில்லை, பட் இதை பார்த்தோன்னு சொல்லணும்னு தோணுது. பொதுவாக ஒரு நடிகர் அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு ரசிகர்கள் இருப்பாங்க. அப்போ ரசிகர் மன்றம் அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் பொதுவாகவே இந்த ரசிகர் மன்றம் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நான் ஒரு இதில் இருப்பேன். நான் என்ன நினைப்பேன்னா, என்னோட ரசிகர்கள் நாங்கள் என்னதான் படம் பாட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணாலும் தொடர்ந்து தமிழுக்காக இப்போ தமிழின்னு ஒரு காணொலி எடுத்தோம். இப்போ அடுத்து வந்து இப்போ அயனேஜ் தமிழ் சிவிலைசேஷன் வந்து அயனேஜ் உலகத்துல முதல் முதல் அயனேஜ் சிவிலைசேஷன் இப்போ இது பண்ணியிருக்காங்களா, இதை மொத்தத்தையும் நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம்.
Oh super.
So அதை யாரும் இது பண்ணாது, நாங்கள் இந்த டாக்குமெண்ட்டே பண்ணிட்டோம். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ் அப்படிங்கிற விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ரசிகர்களும் அதெல்லாம் எடுத்துட்டு போகணும். அதுதான் இணைப்பு பாலமா இருக்கு. நாங்கள் எப்பவுமே ரொம்ப ஆசைப்படுவோம். அந்த வகையில நான் படங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு ஸ்ரீலங்கால ரசிகர் ஃபேன் கிளப் இருக்கு. எனக்கு
ஆமா ஆமா ஆமா.
அந்த பசங்க அதெல்லாம் நீங்களாம் இருக்கீங்களா? இல்ல? ஓ okay, thank you thank you.
அந்த சைட்ல உட்காந்து பாக்குற நாலு பசங்க, அவனுக்கு வந்து வெஸ்டர்ன் ப்ராவின்ஸே கிடையாது.
Okay,
அவங்க வந்து ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல இருந்து உங்களை பாக்குறது.
ஓ கிருஷ்ணாப்லாம் இருக்கீங்க. எப்படி இருக்க? நம்ம இஸ்லாம் தானே இது.
கரெக்ட்.
தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏய் சந்தோஷம் உன்னை பார்த்தல. இவங்கெல்லாம் வந்து நான் படங்களுக்கு முன்னாடி இருந்து என் தமிழை ரசித்து என் இசையை ரசித்து நான் இன்னைக்கு உட்கார்றதுக்கு காரணமா இருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு காரணம்.
ஒரு வாட்டி மைக் அங்க கொடுத்துடலாங்க.
கொடுங்க, தாராளமா கொடுங்க. ஏய் நீ வேற எங்கேயோ இருக்கல்ல, நீ கொழும்பு கிடையாது.
அதுதான், அது வந்து கட்டிக்குள்ள இருந்து வந்திருக்கு. அந்த சைட்ல இருந்து ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல இருந்து
ஓ வாவ், தேங்க்யூடா தம்பி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்டா. ஏய், ஏன்டா வேலை அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கியா நீ?
ஆமா, உங்களுக்காக அது நான் தம்பினா.
தேங்க்யூடா, தேங்க்யூடா, தேங்க்யூடா.
Love you, love யூண்ணா.
யாசிர்லாம் இருக்காங்களா? யாசிர்லாம் வந்திருக்கானா? யாசிர்லாம் இல்ல வரல, யாசிர் வரல. ஓகே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்குண்ணா.
யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? எனக்கு தெரியும்.
சுதர்சன் வந்திருக்கான், விக்கி வந்திருக்கான், எல்லாம் நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப்போட தலைவருங்க.
ஓகே, எனக்கு தெரியும். இந்த பசங்களை பத்தி நான் சொல்லி ஆகணும். இவங்க வந்து இது வரைக்கும் இந்த சும்மா இந்த கட் அவுட்டு இந்த இது வச்சுட்டு சும்மா சினிமா படம் வரப்ப கொண்டாடுற அந்த மாதிரி ஃபேன்ஸ் இல்லை. நாங்க தமிழ் சார்ந்த டாக்குமெண்ட்ரி பண்ணாலும் அதை எடுத்து கட் பண்ணி அதை கொண்டு வந்து இன்டர்நெட்ல இது பண்ணுவாங்க. அப்புறம் நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போய் நல்ல நற்பணிகளை செய்யக்கூடிய வெறும் கலை மட்டும் அல்லாது இது வரைக்கும் நான் அவங்களுக்கு எந்த இதுவும் நான் வந்து ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது இப்போ படம் அந்த ஃபேன் கிளப்ல கட் அவுட் வச்சு அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. ஆனா வேணான்னு சொல்லியிருக்கேன், கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேல அவங்க அவங்களுடைய இது அன்பு, வெறும் என் மீது கொண்ட அன்பால தொடர்ந்து நாங்கள் என்ன பண்ணாலும் அதை தொடர்ந்து எடுத்துட்டு போய் கொண்டே இருக்கிறார்கள்.
எஸ்,
நான் ஒரு தடவை வெக்கேஷனுக்கு வந்திருந்தேன், என்னோட ஃபேமிலியோட வந்திருந்தேன். என்னை பார்க்கறதுக்கு எங்கிருந்தோ கிளம்பி வந்தாங்க. கேட்டா ஃபேன் கிளப் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. ஸோ என்னோட சென்னையில் இருக்கிற எங்களோட ஃபேன் ஃபவுண்டேஷனோட தலைமையகத்து கூட தொடர்ந்து கான்டாக்ட்ல இருந்து பார்த்திபன் கிட்ட இன்னும் பேசி டச்ல இருந்து அங்கிருந்து வந்துருக்கோம். ஸோ இங்கிருந்து ஜெயபிரகாஷ் அளவு தெரியும். அதாவது என்னோட ஃபேன் கிளப்ல இருக்கிற
ஆமா ஆமா.
இது உங்களோட அது வந்து தமிழ்நாட்டுக்காக நாங்கள் செட் பண்ணோம். பட் இவங்க தொடர்ந்து இங்கிருந்து அவங்க கூட இதுல இருந்து டச்ல இருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ எனக்கு என்னோட 6 months once நாங்கள் மீட் பண்றப்ப எங்களுக்கு இது வரும். அப்புறம் சம்மந்தமே இல்லாமல் ஸ்ரீலங்கால இருந்து வரும். இது என்ன ஸ்ரீலங்கால இருந்து வருது அப்படின்னு தமிழ்நாடு ஃபேன் கிளப்ல ஸ்ரீலங்கால இருந்து வரும். ஸோ இந்த பசங்க தான் அந்த பசங்க. ஸோ லவ் யூடா தம்பிங்களா, லவ் you, thank you, தேங்க்யூடா, thank you so much.
And also நான் ஆக்சுவலாக முக்கியமான விஷயம் சொல்லணும். யாசிர்னு சொன்னார்ல, ஸோ அவர் வந்துட்டு he was fighting cancer.
ஆமா,
ஆனா வந்து ஆதி நான் ஒரு பெரிய ஃபேன். ஆதி என்ன பண்ணாருன்னா டிரெக்டா அவரை அங்கேயே கூப்பிட்டு அவனை மீட் பண்ணி, ஸோ அந்த மாதிரி ஒரு கோல்டன் ஹார்ட் கை அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா
இல்ல அது அவ்வளோ அவ்வளோ இதெல்லாம் இல்லை. என்ன என் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கான், நான் அவன் மேல அன்பு வைக்கணும் இல்லையா? நான் நீங்க தரது தான் நான் திருப்பி தர முடியும். ஸோ இவ்வளோ அன்பு இருக்கப்ப ஸோ யாசிர், ஆமா இந்த டைம் நான் பார்ப்பேன்னு நினைச்சேன் யாசிரை. பட் யாசிர் வந்து டிசைனரா எனக்கு அவனை தெரிய ஆரம்பிச்சு. என்னோட ஃபோட்டோஸ்லாம் டிசைன் பண்ணி இன்னைக்கு நிறைய எங்களுக்காக ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு நல்லாவும் வந்துட்டு இருக்கான். Thank you, thank you, தேங்க்யூடா. So எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஒரு பாட்டிலே சொல்லியிருப்பேன், யாருமே வேணாம்னு, என் ரசிகன் எல்லாம் நட்சத்திரம் பெருமைதான் எனக்கு அப்படின்னு. ஸோ அந்த வகையில ஒரு கலைஞனாகவும் நீங்களும் ஃபீல் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாசிரை தேடிட்டு இருக்க, யாசிர் லைன்லேயே வந்தான் பாருங்க.
ஹாய்டா தம்பி. இதான் இது தெரியாது இல்லையா, கேமராலாம் இல்லை, இதெல்லாம் இல்லை. பட் இதான் யாசின், இவன் என் ஃபேன். சின்ன வயசுலேருந்து இவன் என் ஃபேனு. அண்டு இப்போ வரைக்கும் இவன் என் ஃபேனு. ஸோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து மீண்டு வந்து வாழ்க்கையை நல்ல விதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, நான் பெருமைப்படக்கூடிய, எனக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அன்பான தம்பி என் தம்பி இவன். ஸோ ஹாய்டா யாசின். அவனுக்கு கேக்குதான்னு தெரில, பட் இருந்தாலும் ஹாய் யாசின். ஹாய்ப்பா, எப்படி இருக்க? ஓகே, நீ பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது, ஏன்னா உன்ன மாதிரி இங்க ஒரு 1000 தம்பிங்க இருக்காங்க.
ஓகே, ஆக்சுவலா
ஸோ அதனால வந்து கேட்கல. பட் இருந்தாலும் thank you Yasin, thank you so much. ஏன்னா திடீர்னு ரொம்ப பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸ்ரீலங்கா ஏதோ ஏரியாவில் சுத்துற மாதிரி இருக்கு. Thank you. நான் இப்படி நான் ப்ரெஸ் மீட் ஒரு மாதிரி ஃபார்மலாக கிளம்பி வந்துட்டேன். நான் இந்த வைப்பு எதிர்பார்க்கல. நான் ஒரு மாதிரி வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க, நான் வந்து அப்படி வந்தேன்.
நீங்க வந்து ஸ்ரீலங்கா இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்கப்பட்டிருப்பதற்காக உங்கள் அனுபவங்களை பற்றி கூறுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்க. பட் நம்மளாம் டோட்டலா மாறி போச்சு.
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஃபார்மலா எதிர்பார்த்து வந்தேன், பட் இது வைப்பே வேற மாதிரி இருக்கு. இது எப்படி இருந்தா கான்சர்ட்ல எப்படி இருக்குன்னு என்னால யோசிச்சே பார்க்க முடியல. Thank you, thank you so much.
அதெல்லாம் பயங்கர தீயா இருக்கும். ஸோ இப்போ இங்க வந்திருக்கவங்க எல்லாம், இங்க இருக்க மீடியா பர்சன்ஸ் எல்லாம் உங்ககிட்ட சில கேள்வி எல்லாம் கேட்க இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வீடியோ இருக்கு.
ஓகே,
ஓகே, ஸோ அந்த வீடியோ பார்த்துடலாமா?
இதுல வரப்போகுது.
இதுல ஒரு போகுது. எஸ்,
இதை நவுத்தலாமா எல்லாருக்கும் தெரியறதுக்கு?
அது.
Ah, thank you maestro. Editor யாருன்னு தெரியல, பயங்கரமா எடிட் பண்ணியிருக்கான். நம்ம பையன் தான் இருப்பான், வெடிச்சிருக்கான். நல்லா இருந்துச்சு. Thank you, thank you for the video. இதான் என்னோட சிங்கப்பூர் கான்சர்ட்டோட கிளிம்ஸ்.
ஆனா இப்போ வந்து நீங்க சிங்கப்பூர் கான்சர்ட்டோட கிளிம்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ ஸ்ரீலங்கால வந்து நம்ம ஒரு பாட்டு பாட போறோம். அது கண்டிப்பா அந்த பாட்டு வந்து இங்க இருக்க ஆடியன்ஸுக்குன்னா அது என்ன பாட்டா இருக்க போகுது? உங்களோட செட் லிஸ்ட்ல இருந்து ஒரு பாட்டு. What is the song?
எல்லா பாட்டும் தான் போடணும் நான். அதுக்கு மொத்த செட் லிஸ்டே இவங்களுக்காக தான்.
ஓகே
சரி, நிறைய பசங்க இருக்கிறனால மேபி. ஓ இல்லையா, பொண்ணுங்களும் நிறைய பேர் இருக்காங்களா? ஐயோ ஓ இது இவ்வளோ பேர் இருக்கீங்களா? ஓகே, ஹலோ ஹாய், ஹலோங்க ஹாய். ஆக்சுவலாக நான் இங்கே வந்து இறங்கினேன் கார்ல இருந்து.
ஓகே,
ஒரு குட்டி பையன் வந்து இதை கொடுத்தான். பட் கூட்டத்தில் அவனை தள்ளிட்டாங்க பாவம். அவன் இருந்தான்னா அவனை ரொம்ப ஆசையாக வந்தான்.
என்ன போட்டிருக்காங்க?
The best singer of my heart, I love hiphop Tamizha, என்ன நடந்தாலும் பிளேலிஸ்ட். அங்கதான் இருக்கானா? கூப்பிடுங்க அவனை உள்ள.
அவனை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க உள்ள.
பாவம் பாவம், அவனை தள்ளிட்டீங்க வெளில. வாடா வா, விடுங்க விடுங்க ப்ளீஸ் விடுங்க, வாடா வாடா.
சின்ன வயசுல ஜீவா பார்த்த மாதிரி இல்ல. சந்தோஷமா இருக்கியா கண்ணா? ஏதாவது பேசுறியா? ஏதாவது சொல்லுமா?
எதுக்குடா இதை கொடுத்த எங்கிட்ட? அந்த கூட்டத்துல வந்து தள்ளிட்டாங்களா உன்னை? இல்ல, ஓகே தான். உன் கையை மட்டும்தான் என்னால பிடிக்க முடிஞ்சது, அதுக்குள்ள உன்னை தள்ளிட்டு போயிட்டாங்களா? நீ இவ்வளவு கூட்டத்துக்குள்ள அப்படி வரக்கூடாது என்ன, சரியா? சரி, உன் பேர் என்ன? வா இங்க வா வா வா. சரி ஓகே.
நீ தான் கேள்வி கேட்கறியா? நீயே ஸ்டார்ட் பண்ணிடுறியா ஃபர்ஸ்ட் கேள்வியா?
ஏன்பா கேள்வி கேக்குறீங்க? இவர் பாடுற பாட்டெல்லாம் ஹிட் தானேப்பா, என்னத்துக்குமா இவரை கேள்வி கேக்குறீங்க?
ஏய், அவங்கள நம்ம தப்பா கேட்க போறது இல்ல. என்ன பண்ண போறோம், எதுக்கு வந்திருக்கோம்? வா இங்க உட்காரு, வா இங்க உட்காரு. ஆளா.
20 விரல் ஒரு விரலில் மோதிர விடுமடல் ஒன்று எழுதி உனக்கு எழுப்பி வைத்தேன். காதலி உன்முகம் மறந்து தைத்தேன். பாரதி இருந்து மெனி விட்டேன், பிரிந்து சென்று விட்டேன், மனதை கொண்டு விட்டேன், வாழ்வு ரெண்டு பட்டு போனது போகட்டு, காயங்கள் ஆரட்ட கவிதைகள் வழியே நிம்மதி காதல் மாயை தெளியா போதை தெளிந்த பின்னால் நீ ஒரு மேதை மாறும் பாதை யானே பேதை யாரவன் ராமன் தேடிய சீதை ராமன் சீதை கண்ணன் ராதை இதை போல் எனக்கு ஒரு தேவதை தேவை யானின் மனதது வீழ காரண பெண்கள் வீசும் காதல் பார்வை.
யோ மேன், சூப்பர் டேய்.
மொழி பொறுக்க முடியவில்லை காதல் தந்த வழி அப்பெண்ணை என்னை பார் உன் முத்தம் ஒன்று தா உன்னை மட்டும் இழுத்தது எந்த இதயம் அல்லவா அல்லவா சிறுகணி துளி எந்த கண்ணின் ஓரம் காதலித்து தோல்வி உற்றதால் நெஞ்சுக்குள் வாரம் கண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே நீங்கள் தான் நீ காதல் என்ற காதலில் போய் சேரலாம் சிறப்பு மதம் என்ற வலையில் நாம் விழுந்தால் உயிர் பிரிந்தால் காதல் முறிந்தால் ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இங்கே இல்லையென்றால் என்று சொர்க்கத்தில் நாம் சேரலாம். சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரிந்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ள. வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன்.